வணக்கம் பிள்ளைகள். ஓ, நான் நீண்ட நாளுக்கு பிறகு உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். ஏனென்றால் வர வேண்டிய நேரத்தில் வராட்டில் பிறகு வந்து என்ன பிரயோசனம்? ஓ, இது சிரிக்கிறதுக்கு இல்லை, சிந்திக்கிறதுக்கு. நான் இன்றைக்கு ஒரு இடத்த போனேன். என் கூட்டாளிக்கு ஆப்ரேஷன். அங்கே போய் இருந்தால் டாக்டர் நித்திரை. அப்போ என்ன மாமன்ட்டு கேட்டேன். இல்லை, அவர் சொல்கிறார், டாக்டர் அதெல்லாம் பிறகு செய்யலாம், செக்ரட்டரிகிட்ட போயிட்டு இன்னொரு வர்றதுக்கு வர சொல்லி. என்ன வைத்தியங்கள் வருத்தங்கள் வந்தால் உடனே செய்யணும். அதோட அவர் சொன்னாராம், நான் நித்திர கொள்றதை நீ கேட்க இயலாது, எனக்கு பேங்க்ல சம்பளம் பெறுது, நான் இங்கே இல்லை பார்லிமெண்ட்லேயும் நித்திர கொள்ளுவேன், என்ன ஒருத்தரும் கேட்க இயலாது, எனக்கு வர்ற காசு பேங்குக்கு வந்து கொண்டிருக்குமெண்டு. இது என்ன கதை இது? ஆ? என்ன பாருங்க, பொறுப்பில்லாத கதை. ஆ? ஒரு உயர்ந்த சபையில் முக்கியமான ஒரு சேவை செய்கிற ஆஸ்பத்திரியில் போய் ஒரு ஆள் கேட்கறதுக்கு பொறுப்பில்லாமல் இப்படி கதைக்கிற ஆக்களை பற்றி இன்னும் அந்த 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 ஆள் வைத்தியரோ பைத்தியமோ தெரியல, இன்னும் அந்த ஆளுக்கு சப்போர்ட் பண்ணுற ஆக்கள் இருக்கிறதானே. அது நினைக்கத்தான் நான் இது எங்கே போய் கொண்டிருக்கிறோம்னு எனக்கு விளங்க இல்லை. யாரையும் நோக வைக்கிறேன் நோக்கம் இல்லை. <laughs> எனக்கு என்னென்றால் எப்ப என்றாலும் சொல்லுறதை சொல்லுற நேரம் சொல்லிடணும். இது சிரிக்கிறதுக்கு இல்லை, நீங்க சிந்திக்கிறதுக்கு. நன்றி, வணக்கம். அப்புறம் ஒரு விஷயத்தோட நான் வருவேன். <laughs> வணக்கம் பிள்ளைகள்.